உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பாரு கம்ருதீன் ஃபினாலே ஸ்டேஜில் இருப்பாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கேள்வி சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அண்ட் ஏற்கனவே வந்துட்டு கம்ருதீன் வந்துட்டு இந்த மாதிரி இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க, கம்ருதீன் வந்து கண்டிப்பாக ஃபைனாலுக்கு வந்து வராதா வந்து அவர் சைடுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னாடி நம்ம வந்துட்டு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தா ஃபினாலே ஸ்டேஜில் அங்கே கம்ருதீன் அதிரடியாக என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் அங்கே தான் இருக்கார். ஆக்சுவலி இப்போ வந்துட்டு அந்த ஷூட் போயிட்டுருக்கு. அதாவது முன்னாடியே வந்துட்டு எல்லா ஃபைனலிஸ்டோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் போகும் இல்லையா, ஸோ அந்த ஷூட் வந்து அங்கே போயிட்டுருக்கு. அதில் வந்து கம்ருதீன் இருக்கார். இதில் முக்கியமான ஒன்று நம்மளுடைய கானா வினோத். இது வரைக்கும் அந்த பிக் பாஸ் எல்லா ஃபினாலையும் அந்த கண்டஸ்டன்ட் எல்லாரையும் கலாச்சி அந்த ஒரு மாதிரியான பாடல் வரும் இல்லையா, அது எல்லாமே வந்து நம்ம கானா வினோத் பாடின பாடல்கள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஃபைனல் அப்படிங்கும்போது அவரே இருக்கார் அப்படிங்கும்போது ஸோ நம்ம சொல்லவா வேணும், தாறு மாறாக வந்துட்டு அங்கே ஒரு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி ஒன்று இருக்குது. அது இல்லாமல் வியானா எஃப்ஜே அவங்க சேர்ந்து ஒரு காம்போ பண்ணியிருக்காங்க. அண்ட் அமித் இருக்கார் இல்லையா, அமித் அவர்களோட பொண்ணு அவங்க அழகாக பாடுவாங்க. ஸோ அவங்கள வச்சு ஒரு பர்ஃபார்மன்ஸ் போயிருக்கு போல இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு. இது கூடவே இப்போ கம்ருதீன் வந்துட்டார் அப்படிங்கும்போது பாரு எங்கங்க அப்படி தான் எல்லாருமே கேட்போம் இல்லையா. ஸோ ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருக்காங்க, திரும்ப ரெட் கார்டை வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டால் ரெட் கார்டெல்லாம் திரும்ப வாங்குற மாதிரி தெரியல. பட் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து மகத்துவம் ஒரு வாட்டி அப்படி தான் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருப்பார். அகெயின் அந்த அதுக்கு வந்துட்டு ஃபினாலேக்கு வந்து கமல் சார் கூட எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாதிரி கூட நம்ம பார்த்தோம் இல்லையா. ஆனால் இந்த வாட்டி வந்து கம்ருதீன் இன்றைக்கே வந்துட்டார். பட் நாளைக்கையும் இருக்க தான் போகிறாரு. பட் பார்வதிங்கும் போது இந்த இடத்துல அந்த நம்ம வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத விட பிக் பாஸ் தான் மிஸ் பண்ணுவாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா பார்வதி இல்லாத ஒரு ப்ரொமோவே வந்துட்டு அவங்க வெளியில் போகிற வரைக்கும் இல்லைங்க. அப்படி தானே எல்லா ப்ரொமோலையும் பார்வதி ஒரு Content creator அப்படின்னா அது பார்வதி தான் நிச்சயமாக. அதை வந்து பிக் பாஸே இன்றைக்கி சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லா கண்டஸ்டண்ட்டும் அந்த சோஃபாவில் லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்கும் போது லைனாக எல்லாரோட பேரையும் சொல்லிட்டு கம்ருதீன் அண்ட் பார்வதி அவங்க ரெண்டு பேர் பேரையும் சொல்லும்போது எல்லாருமே எழுந்து அந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது ஒரு கூஸ்பம் வந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா 90 நாள் உழைப்பு அங்கே இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் நேர்மையாக தான் விளையாடி இருக்காங்க. அந்த ஒரு எமோஷ்னல் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிருச்சோ அப்படின்னு தான் தோணுதே தவிர அது டாஸ்க்குக்காக பண்ணதாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அக்ரெசிவாக பண்ணியிருக்க வேணாம். அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் அவங்க பண்ண தப்பு. பட் அந்த வீட்டில் வந்துட்டு உண்மையாக நீ இதுதான் நீ இப்படி தான் அந்த விளையாட்டு என்ன அவங்கவுங்களோட கேரக்டரை வெளியில் கொண்டு வரது தான். பட் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு உண்மையாக தான் இருந்தாங்கன்னு தான் தோணுது ஒரு சில இடங்கள்ல. ஏன்னா அந்த வீடே அப்படியான ஒரு சூழ்நிலை தான். அந்த இடத்துல எதுவுமே இல்லைங்கும் போது இருக்கிறவங்க மூஞ்ச பார்த்து தான் பேச வேண்டியிருக்கு. இதுக்குள்ளே கேம் அப்படிங்கும்போது ஒருத்தர் பற்றி ஒருத்தர் பேசும்போது கூட அந்த மாதிரி இருந்துருக்கலாம். பட் உண்மையாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு ரியல் Content creator அது வந்து அவங்க எப்படி பண்ணியிருந்தாலும் அது பாருக்கு மட்டும்தான் அந்த கிரெடிட் போகும். பட் இந்த இடத்துல வந்து இப்போ வரைக்கும் EVPயில் அங்கே பார்வதி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒருவேளை நாளைக்கு ஷூட்டில் எல்லாருமே அங்கே கண்டஸ்டன்ட் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த சோஃபாவில் பார்வதி இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இன்விடேஷன் அனுப்புனாங்கன்னு சொல்கிறாங்க, அனுப்பலன்னு சொல்கிறாங்க. பட் அந்த விஷயம் இன்னும் தெளிவாக தெரிய வரல. பட் கம்ருதீன் அந்த இடத்துல வந்துட்டார். இப்போ அவர் அங்கே தான் இருக்காரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. இப்போ கம்ருதீன் இருக்காரு அப்படிங்கும்போது பாருவும் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஏற்கனவே வந்து கம்ருதீனுக்கு இன்விடேஷன் போயிருக்கு, அவரும் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட்டில் வந்துட்டு அவர் வரட்டும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு திரும்ப வரானா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. பட் அந்த இடத்துல அவர் வந்திருக்காரு. ஏன்னா அவர் சேனல் ப்ராடக்ட் அப்படிங்கும்போது அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க, அது ஒரு விஷயம் இருக்குது. பட் பார்வதியையும் வந்துட்டு இன்வைட் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பார்வதி எப்படியாவது அந்த ஸ்டேஜில் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா எல்லாரும் இருக்கும்போது பார்வதி வந்துட்டு அந்த 90 நாள் இருந்த வரைக்குமே செம்ம ஆட்டோன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க இல்லாத ப்ரொமோவே கிடையாது. அதை வச்சு தான் அவங்க வந்துட்டு டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு அந்த ப்ரொமோக்கும் வந்துட்டு வியூஸ் அதிகமாக போகிறதா இருக்கட்டும், பார்வதி திட்டி திட்டி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாலும் பார்வதி தான் அந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ டெய்லி ப்ரொமோவில் பார்வதி இருக்காங்க அப்படிங்கும்போது ஃபினாலே ஸ்டேஜ்லேயும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.